எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 43 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி திங்க போட்டு உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களாம் நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. ஸோ immortal மூவி, அதாவது ரொம்ப அழியாத மூவின்னு சொல்லுவோம் இல்லையா, அழியாத படங்கள், அதெல்லாம் இந்த மூவிஸ் வந்து சொல்லலாம். என்னென்னா, நாம் இந்த படையப்பா படமாக இருக்கட்டும் சரி, சூரியவம்சம் படமாக இருக்கட்டும் சரி, தென் வந்து ஆனந்தம் படமாக இருக்கட்டும், வானத்தை போல படமாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி ஓரியன்டாக அந்த படம் இல்லைங்களா, என்றைக்குமே அழியாத படங்களாக இன்னமும் நிலச்சி நிற்கிது. அப்புறம் கில்லி, விஜய் படம் கில்லி. ஸோ ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொன்றும் பேசப்படுது இல்லைங்களா. ஸோ அதேமாரி அழியாத படங்கள், immortal movies, அழியாத படங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து காலத்துக்கும் அழியாது. ஸோ அந்த மாதிரி மூவிஸ்லாம் வந்து கண்ணில் நிற்குங்க, உண்மையாக இல்லைங்களா? நீங்கள் எப்பயாவது கஷ்டப்படுற மாதிரி இருந்ததுன்னா, முன்னுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா சூரியவம்சம் மூவி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் முன்னேறிடலாம், உண்மையாக இல்லைங்களா? ஆனந்தம் படத்தை பாருங்கள், அந்த ஃபேமிலியில் எப்படி முன்னேறினாங்க கடை வச்சு. ஸோ அதே மாதிரி நீங்களும் முன்னேறுங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு விஷயம் இருக்குங்க. படையப்பா மூவிலாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நேர் பாதையில் போயிட்டே இருக்கணுன்ற ஒரு கான்செப்ட் தான் அது. படையப்பா படம்ன்றது மறக்க முடியாது யாருக்கும். அந்த கல்லை செதுக்கி அவர் வந்து அந்த அந்த பாட்டு இருக்குதுங்களே, செம்மையான பாட்டுங்க. ஸோ அதேமாதிரி கில்லி படத்தில் அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சூரன் அந்த படம், அந்த மூவி, அந்த அந்த சாங்ஸ் அதெல்லாம் வந்து மோட்டிவேஷனாக கேட்கும்போது அப்படியே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே அதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்ல்டு கப்பில் வந்து விமன்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா கப்படிச்சிருக்காங்க, பெரிய விஷயம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு செமிஃபைனலில் ஜெயிச்சிருக்காங்க, கப்படிப்பாங்க, நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு, சரிங்களா? ஒரு லேடிஸ் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வராங்கன்னா அவங்க எப்படி கிரைங் பண்ணி அவங்க அம்மா அப்பா எவ்வளோ ஆறுதலாக இருக்கும். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை தலை வணங்குமே, கபடி போட்டியில் ஜெயிச்சாங்களே. ஸோ அது மாதிரி கண்ணகி நகர் கார்த்திகா, அவங்கள மறக்க முடியாது. நிறைய பேர் நிறைய சாதனை பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க லேடிஸ், உண்மையாக இல்லைங்களா? நாம் அவங்களெல்லாம் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நாம் நம்ம லைஃப்பில் உன்னை பற்றி யோசி திங்கப்படுவர் சொல் உங்களை பார்த்து இந்த மூவிஸ்லாம் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃப்பில் ஹேண்டில் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கு நேர்பாதையில். ஒரே ஒரு சான்ஸ், அதுக்கப்புறம் கேட்கலன்னா நேர்பாதையில் நேர் வழியில் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான மூவிங்க, அழியாத படம். அதெல்லாம் ரோல் மாடலாக வச்சுட்டு நம்ம முன்னேறணும் லைஃப்பில், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஒவ்வொன்றும் லேர்ன் பண்ணிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. நமக்கு பணம் காசு கொடுத்து உதவலைன்னா மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறதும் ஒரு தர்மந்தான். தலை வணங்கும், தலை காக்கும்.
ஒருத்தவங்களுக்கு ஆறுதலாக இருந்து தட்டி தூக்கி விடுங்களா மேலே, அவன் தானாக வந்துடுவாங்க. ஆமாம், எல்லா திறமையும் இருக்கும் ஒருத்தவன்ட்டு. ஆனால் அவன் கேட்கணும், உங்கள் பேச்சை வந்து கேட்கணும். அப்போ தான் அவன் முன்னுக்கு வர முடியும். கேட்கலன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள தான் வரணும். ஸோ அதனால் கேட்குறவங்க முன்னுக்கு வாங்க, கேட்காதவங்க கேளுங்க. என் பதிவு இந்த மூலயமா வந்து யாராவது ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகலாம். I very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தந்தாங்களா மறக்க முடியாது. ஸோ நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லாயிருக்கும். All is well. இங்கே என்ன சொல்லுது, அங்கே என்ன சொல்லுது, அதை மட்டும் யோசிங்க. நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க. உங்களை அடிச்சுக்க யாரும் கிடையாது. லைஃப்பில் நேர்மையானவங்க, நேர்மையாக போகிறவங்களுக்கு யாருக்கிட்டையும் மண்டியிட தேவையில்லைங்க. யார்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. சூப்பராக போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஏன் வந்து இந்த பதிவை நான் போடுறேன்னா, இந்த அழியாத movies, இந்த படங்களை வச்சு நிறைய பேர் வந்து ஜெயிச்சு முன்னுக்கு வந்திருக்காங்க. உண்மையாக இல்லைங்களா? ஸோ என்னடா இது வாய்ஸ் மட்டும்தான் கேட்குதுன்னு பார்க்காதீங்க. திடீர்னு வந்து கரண்ட்டு வந்து பவர் கட் ஆகி போச்சுங்க video எடுத்துகிட்டு இருக்கும்போது. ஸோ இருந்தாலும் நான் வந்து video வை வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதுவே ஒரு சக்ஸஸ் தான். உண்மையாக இல்லைங்களா? லைஃப்பில் எது எந்த சூழ்நிலையில் நம்மளை எது தடுத்தாலும் நாம் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். அதாவது ஒருத்தவங்களுக்கு நம்ம ஆறுதலாக இருந்து அவங்க வந்து ஜெயிச்சாங்கன்னா நமக்கு தான் நல்லது. உண்மையாக இல்லைங்களா? ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பாதுகாப்பாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். இந்த movies மூலிமா நீங்களும் வந்து லேர்ன் பண்ணி நீங்களும் சக்ஸஸ் ஆகணும்னா கண்டிப்பாக இந்த பதிவை வந்து பார்த்துட்டு அதுக்கான முன்னேறது எப்படின்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். லைஃப்பில் நமக்கு ஒரு சில விஷயம் கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. கிடைக்கிறத வச்சு எப்படி முன்னேறது அதை மட்டும் பாருங்கள். ஏன் தெரியுமா சொல்கிறேன்? ஆண்டவன் வந்து ஒன்று கொடுக்கலன்னு வச்சுங்க, வாய்ப்பு வந்து கொடுக்கலன்னு வச்சுங்க, அது டபுளாக கூட நமக்கு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஆமாம், அதாவது நம்மளும் அந்த வாய்ப்பை தேடி போகணும். வாய்ப்பு நம்ம டைரெக்டாக நம்ம கையில் வரும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு சிலவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கலன்னு வச்சுங்க, சோர்ந்து போயிடாதீங்க. நீங்கள் சோர்ந்து போய் அப்படியே உட்காந்துட்டிங்கன்னு வச்சுங்க, லைஃபே வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஆமாம், எந்திரிச்சு அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. நம்மளை தள்ளுவாங்க, தள்ளப்படுவாங்க. எல்லாத்துக்கும் நம்ம ஆளாக்கக்கூடாது. லைஃப்பில் என்றைக்குமே வந்து பல தடைகள் வந்தாலும் நாம் நம்ம நேர் வழியில் போயிட்டே இருக்கணும். அழியாத படங்கள் இதெல்லாம் சொல்ல பேசப்படும் படங்கள்.
அப்போல்லாம் ஒத்துமையாக இருந்தாங்க, ஃபேமிலியாக இருந்தாங்க, பெரியவங்க சொன்னால் கேட்பாங்க இல்லைங்களா? இப்போ அப்படியா இருக்குது, எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னுவாங்க எல்லோரும். அட்வைஸ் வந்து எல்லோரும் வந்து அனுபவ பாடன்றது அவங்கவுங்க ரியல் லைஃப்பில் கற்றுக்கிட்டு தான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சே வந்து கொடுப்பாங்க. நம்மளோட வயதில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வாட்டவர் யாராக இருந்தாலும் சரி, நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அந்த அட்வைஸை ஏற்றுக்கணும். நல்ல விஷயமா இருந்தால் தாராளமாக ஏற்றுக்கலாம். உண்மையாக இல்லைங்களா? பல பேருங்க இன்றைக்கி ரோல் மாடல். சின்ன வயசுலேயே சூப்பர் சிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா பாடி பரிசு வாங்கியிருக்காப்புல. அந்த பாட்டெல்லாம் வந்து நமக்கு பதியுமா? அந்த ஆதி காலத்தில் இருந்த பாட்டை வரிகள்லாம் பிடிச்சி பெரிய ஆளாக இருக்காங்க. அதுமாரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தவங்களும் நமக்கு ரோல் மாடல் தான். லைஃப்பில் எவ்வளோ தடைகள் வந்தாலும் நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். என்னடா அது, ஒரு சேனலில் நீங்கள் video பண்ணிகிட்ருக்கீங்க, திடீர்னு வந்து உங்களுடைய வீடியோவில் உங்கள் ஃபேஸை காணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து video பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பவர் கட் ஆகிடுச்சு. இருந்தாலும் இந்த வீடியோவை நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம அந்த எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? லைஃப்லேயும் அப்படி தான், எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு பாதுகாப்பான ஒரு விஷயங்கள். ஸோ கொஞ்ச நேரத்தில் கரண்ட் வந்துடுங்க, கவலைப்படாதீங்க. என்ன இருட்டாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இருட்டில் தான் பேசிகிட்ருக்கேன். பவர் ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் இன்வெர்ட்ரு கிடையாது. ஸோ அதனால் வந்தால் தான் ஒரே சொட்டிங் ஆகுது, வேர்த்து விறுவிறுத்து பேசிகிட்ருக்கேன். யாராவது ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I am very happy, glad. மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? So bye bye, see later. உங்கள் சுகன்யா. நானும் ட்ரை பண்ணேங்க, கரண்ட் வந்துடும் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனால் வரல. நான் என்ன பண்ணுறது? அதனால் என்னுடைய உரையாடலை வந்து கரண்ட் இல்லாதனால நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ என்னுடைய டாபிக் நேம் என்ன சொன்னேன்? அழியாத மூவிஸ்னு, அதாவது அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேசினேன். அதனால் அந்த மூவிலாம் நம்ம எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு நம்மளும் ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.